ஹல்லேலூயா. ஈஸ்டர் நல்வாழ்த்துக்கள். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம் ஒவ்வொருவருடைய பாவங்களுக்காகவும் பாடுபட்டு இறந்து மகிமையோடு உயிர்த்தெழுந்தார். அந்த உயிர்ப்பை நாம் கொண்டாடுவோம், நாம் வாழ்வாக்குவோம். உயிர்த்தவரின் மாட்சிமை, அந்த மகிமை, அவருடைய நித்திய சமாதானம், நித்திய சந்தோஷம் உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாய் நிறைத்து வழிநடத்துவதாக. அன்பர்களே, இன்று நாம் கிறிஸ்தவர்களாய் சாட்சியோடு வாழ்கிறோம் என்று சொல்லப்போனால், இறந்த நம் ஆண்டவர் உயிர்த்தெழுந்தார், முதல் விஷயம். இரண்டாவது, அவர் வாழ்ந்த காலத்திலே இறந்தவர்களை உயிரோடு எழுப்பினார். ஹல்லேலூயா. மூன்றாவது, அவர் விண்ணகத்துக்கு எழுந்தருளி சென்ற பிற்பாடு தூய ஆவியானவரை வாக்களித்து அதை திருத்தூதர்கள் பெற்றுக்கொண்ட பிறகு, அந்த திருத்தூதர்களும் அதற்கு பிறகு வந்த விசுவாச சமூகத்தின் வழியாகவும் இறந்தவர்கள் இயேசுவின் நாமத்தினால் உயிரோடு எழுப்பப்பட்டார்கள். ஆகவே ஆண்டவர் உயிர்த்தார். அவர் வாழ்ந்த காலத்திலே இறந்தவர்களை உயிரோடு எழுப்பினார். அவரை பின்பற்றக்கூடியவர்கள் இறந்தவர்களை உயிரோடு எழுப்பினார்கள். இந்த பாக்கியம் நம் ஒவ்வொருவருக்கு கிடைத்த மாபெரும் பாக்கியம். ஆகவே இன்று வாழ்வின் உள்ளறையிலே இறந்து கொண்டிருக்கின்ற நாம், வாழ்வின் உள்ளறையிலே ஒதுக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற நாம் உயிரோடு எழுந்து நிற்போம். அந்த உயிர்த்தவரின் மாட்சிமை, மகிமை உங்கள் ஒவ்வொருவரின் உள்ளறையிலும் உயிர்ப்பின் காற்றை வீசட்டும். உயிர்த்த ஆண்டவரின் சாட்சிகளாக, இயேசுவின் சாட்சிகளாக, இயேசுவின் சமாதானத்தின் தூதர்களாக நாம் எல்லா இடத்திலும், விசேஷமாக குடும்பத்தின் உள்ளறையிலே சமாதானத்தை பகிர்ந்து கொள்வோம். சாட்சிகளாய் வாழ்வோம். கிறிஸ்து உயிர்ப்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.